வருகவே வருகவே வருகவே.
துத்திக்குளம் இந்து நடுநிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா 84வது ஆண்டு விழா கோலாகலம். மாவட்ட கல்வி அலுவலர் அருளானந்தம் பங்கேற்பு. துத்திக்குளம் இந்து நடுநிலைப் பள்ளியின் 84வது ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு விழா நடைபெற்றது. பள்ளி ஆண்டு விழாவில் மாவட்ட கல்வி அலுவலர் அருளானந்தம், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினர். ஆலங்குளம் வட்டாரம் துத்திக்குளம் இந்து நடுநிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா மற்றும் பள்ளியின் 84வது ஆண்டு விழா ஆகிய இருபெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. பள்ளியின் மைதானத்தில் காலையில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியை சுரண்டை ஆய்வாளர் செந்தில், பள்ளி நிர்வாகி அருட்தந்தை அருள்ராஜ் அடிகளார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தனர். கருங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் ஸ்டீபன் சந்தியாகு, ஆலங்குளம் தூய பேதுரு நடுநிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் ராஜமணி, முன்னாள் பள்ளி ஆசிரியை பகவதி ரூபி, செல்வி, விஏஓ ராஜமணி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர். பள்ளி ஆசிரியர் அந்தோணிசாமி விளையாட்டுப் போட்டியின் நிறைவில் நன்றி கூறினார். இதைத் தொடர்ந்து மாலையில் பள்ளியின் 84வது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். தென்காசி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் முகமது புகாரி, சிங்கப்பூர் தொழிலதிபர் அசோக் சுந்தரி தம்பதியினர், ஹைதராபாத் செல்வன் சித்ரா தம்பதியினர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி நிர்வாகி அருட்தந்தை எஸ்.எம். அருள்ராஜ் அடிகளார் வரவேற்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் ஆரோக்கியராஜ் ஆண்டறிக்கை வாசித்தார். தென்காசி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அருளானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். இந்த விழாவில் ஆலங்குளம் வட்டார வளமையம் மேற்பார்வையாளர் ஜீவா, ஆசிரியர் பயிற்றுனர் பவித்ரா, வீராணம் முஸ்லிம் பள்ளி தலைமை ஆசிரியர் பாலசுந்தரம், முன்னாள் சத்துணவு அமைப்பாளர் பழனிசாமி, அரசு ஒப்பந்ததாரர் சிவனு பாண்டி, மனுவேல் ராஜ், தென்காசி நகராட்சி 11வது வார்டு கவுன்சிலர் சுல்தான் சரீப் ஸ்டாலின், நாட்டாமை பொன்னுசாமி, அபிஷேகப்பட்டி கிரேசியல் கபில் தேவ், டாக்டர் சுந்தர் குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பள்ளி ஆசிரியர்கள் பீட்டர் அல்போன்ஸ், ஜெயசுதா, ரோசி ஆகியோர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர். ஆசிரியர் ஸ்டீபன் நன்றி கூறினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் ஜோஸ்பின் தெரசா, பிரான்சிஸ், அந்தோணியம்மாள், ஸ்டீபன் செல்வம், சத்துணவு அமைப்பாளர் உசோலா, ரபீனா, நடன கலைஞர்கள் சுப்பிரமணியன், அன்பு, காளித்தங்கம், யோகா மாஸ்டர் பாலகணேஷ், சிங்கப்பூர் தொழிலதிபர் கணேசன், அசோக் குடும்பத்தினர் உள்பட பலர் செய்திருந்தனர். மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.